அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன தெரியுமாங்க? பதவி உயர்வு கிடைக்க. யாருக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கணும்? என்ன மேடம் பதவி உயர்வு கேட்குறீங்க, உத்தியோகமே இல்லை மேடம், எப்படி மேடம் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது என்னை கேட்குது. அதாவது நிறைய பேர் இப்போ உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறாங்க. சரியா சார்? படித்த படிப்புக்குள்ள உத்தியோகம் இல்லாமல் இருப்பாங்க, அல்லைன்னா படித்த ஊதியம் அதுக்குள்ள ஊதியம் இல்லாமல் இருப்பாங்க. ஒரு வேலையில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் இருக்கும், ஆனால் அதுக்குள்ள சம்பளம் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? அல்லைன்னா ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பாங்க, ஒரு வருஷம் கூட தங்காது, அப்புறம் அவன் மாற்றி விட்டுருவான், அதெல்லாம் வேலை இல்லைன்னு சொல்லுவான். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வேலைக்கு போனாலே அங்கே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அந்த எனக்கு ஒன்றா வேலை பார்க்கக்கூடியவங்களா இல்லை, இல்லைன்னா முதலாளியா இல்லை, இப்படி நிறைய பேருக்கு வேலையினால எவ்வளவு கஷ்டம் பார்த்தீங்களா? ஆனாலும் வேலைக்கு போவாங்க, ஏன்னா குடும்பத்தை காப்பாற்றணும். குடும்ப கஷ்டம் வறுமையில் இருக்கும்போது ஏதாவது ஒரு வேலையை பார்த்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? சரி, அதுக்கு நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, முதல்ல நம்ம உத்தியோகத்தை சரியாக தேர்ந்தெடுக்கணும். நம்ம ஜாதக ரீதியாக இப்போ ஆறாம் பாவங்கிறது உத்தியோகம் இல்லையா? நீங்கள் இந்த ஆறாம் பாவத்தை மட்டுமே எடுத்துக்க கூடாது. அதான் அதோட திரிகோண பாவங்கள் என்னது? 2, 6, 10. இந்த பாவங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தி நடந்தாலோ அதான் அதோட அதிபதியோட தசாபுத்தியை நம்ம பார்த்து எடுக்கணும். அப்புறம் கிரகங்கள்ல சனி பகவான் தான் தொழிலுக்காரகன், அவரையும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் ஜாதக சனி பகவான் எப்படி இருக்குன்னு இதை பார்த்து நீங்கள் தொழிலை தேர்ந்தெடுக்கணும். ஒரே ஆறாம் பாவத்தில் இந்த இதான் இருக்குது, இப்போ தான் எனக்கு இந்த தசை வந்தாதான் நான் வேலையில் டாப்பாக இருப்பேன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வீட்டில் படுத்து உறங்கக்கூடாது. அப்போ வீட்டை யார் பார்ப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம ஏதாவது ஒரு தொழில் பார்க்கணும்னா இந்த மாதிரி இதில் பார்க்கணும். சரியா, புரியுதா? சரி, இப்போ நான் சொல்கிறேன், ராசியில் வந்து இப்போ நீங்கள் ஆறாம் பாவத்தை எடுக்கிறீங்க, இல்லை பத்தாம் பாவத்தோட வேறு வேலையை பார்க்குறீங்க. ஆனால் ராசி வந்து என்னன்னா ஒரு வாழ்வியலை நிர்ணயம் செய்யும். ஆனால் இதே மாதிரி இன்னொரு கட்டம் இருக்கும் பாருங்க, நவாம்சம்னு, அதுதான் உறுதி செய்யும். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு 10ஆம் அதிபதி நவாம்சத்தில் வந்து எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அதனோட அதிபதி யாருன்னு பார்க்கணும். அதுக்குள்ள வேலையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஓகேயா? நான் என்னென்ன தொழில் செய்யலாங்கிறத ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து செய்யணும். ஓகே, அப்போ நீங்கள் அந்த தொழிலை தேர்ந்தெடுத்தால் நமக்கு வேலையிலேருந்து வெளியில் வர வேண்டாம், வேலையும் ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ மேக்ஸிமம் எல்லா இடமே இப்போ 8 ஹவர்ஸ் இல்லையா, 12 ஹவர்ஸ் ஆயாச்சு. அப்போ நம்ம அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம அந்த சம்பளத்தை வாங்கணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒருத்தங்க படித்த படிப்புக்குள்ள வேலை கிடைக்கல, நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறாங்க என்னென்ன பண்ணுனா கிடைக்கும் அப்படிங்கிறத. படித்த படிப்புக்குள்ள வேலை கிடைக்கலன்னா நீங்கள் காலையில் 6 to 7 மணிக்கு நீங்கள் ஒரு பசு மாட்டுக்கு 6 மஞ்சள் பழம் ஓகே வாங்கி கொடுத்துட்டே வாங்க. கொடுத்துருமா நீங்கள் படித்த படிப்புக்குள்ள வேலை நமக்கு கிடைக்கும். சரி, அது எப்படி மேடம் பசுமாட்டுக்கு கொடுத்தா? நம்பிக்கையாக செய்யணும். ஓகே, பசுமாட்டுக்கு கொடுத்தா கிடைக்குமா அப்படிங்கிற கொஸ்டின் கேட்கக்கூடாது. நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதுக்குள்ளே வேலை கிடைக்கும். இதே பாருங்க, ஒருத்தங்க ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. ஒரு வருஷத்துக்கிட்ட 11 மாதம் வேலை பார்ப்பாங்க. அப்போ ஒரு வருஷம் கழிஞ்ச பிறகு அடுத்தல உங்களுக்கு ப்ரமோஷன் அடுத்து தருவேன்னு சொல்லுவாங்க. அந்த 12ஆம் மாதம் வரும்போது வேலையை மாற்றி விட்டுருவாங்க. அது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் காலையில் 7 to 8, 7 to 8ல் நீங்கள் என்ன பண்ணால் ஒரு பிராமணருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது குறைஞ்சது 1 கிலோ பச்சரிசி, அதை வந்து நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்கும்போது இதெல்லாம் சனிக்கிழமை பண்ணணும். ஓகே, ஏன்னா சனி தானே தொழிலுக்காரகன், சனிக்கிழமை இதை செய்யணும். அது நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது நிச்சயமாக நீங்கள் அந்த வேலையில் நிரந்தரமாக இருக்க முடியும். சரியா? இப்போ பாருங்கள், ஒரு உத்தியோகமே இல்லை மேடம், எந்த வேலையுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராத்திரி 8 to 9 சனி ஓரை வரும் இல்லையா? சனி ஓரை எப்பமெல்லாம் வரும்? சனிக்கிழமை 6 to 7, 1 to 2, 8 to 9. அந்த நேரத்தில் நீங்கள் சிவ பூஜை பண்ணுங்கள். சிவ பூஜை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே பிறகு இந்த வேலை கிடச்சிருச்சு மேடம், வேலை பயங்கர கஷ்டம், ஆனால் சம்பளம் இவ்வளோதான், ஆனால் ஹார்ட் ஒர்க் நம்ம பின்னி எடுக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க நீங்கள் என்ன பண்ணால் காலையில் 9 to 10:30 Rahu காலம் வரும் இல்லையா? அந்த ராகு காலத்தில் துர்க்கையாவது காளியாவது நீங்கள் வழிபட்டு போங்க. போகும்போது அன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அது நீங்கள் இதெல்லாம் நான் சொல்கிறது நம்பிக்கையாக செய்யணும். ஓகே, அப்புறம் பாருங்கள், எனக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியமே கிடைக்கல மேடம், நான் நல்லா வேலை பார்க்குறேன், எனக்கு சம்பளமே கூட மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், காலையில் 8 to 9 நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்களா, போகும்போது ஒரு பெரியவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. இல்லை ஆனால் உங்களுக்கு ஒரு குருவாக வச்சுருப்பீங்களா, அந்த குருவை நீங்கள் வணச்சிட்டு ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தா கூட குருவாக வணங்கிட்டு போங்க. இப்போ உங்களுக்கு நிச்சயமாக அந்த ஒரு ஊதியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பதவி உயர்வு, எவ்வளோ வருஷமாக நீங்கள் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க ஒரு கம்பெனியில், உங்களுக்கு பிறகு வந்தவங்கெல்லாம் வேலையில் ப்ரொமோஷன் வாங்கிடுவாங்க, நீங்கள் அதே பொசிஷனில் இருப்பீங்க இல்லையா? அப்படி நீங்கள் இருக்கிறதா இருந்தால் நீங்கள் என்ன சொன்னால் காலையில் 9 to 10 சூரிய ஓரை, அந்த சூரிய ஓரையில் நீங்கள் சிவனுக்கு வில்வத்தால் நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. அல்ல கோவிலில் வாங்கி கொடுங்க, வில்வ மாலை வாங்கி கொடுத்து நீங்கள் போங்க. சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்க, உயர் அதிகாரி, அதாவது ஒரு இடத்துல வேலைக்கு போயிருப்பாங்க, போனோடனே நமக்கு மேலதிகாரியை பார்த்தாலே ஒரு பயமாக இருக்கும். இன்றைக்கி அவர் என்ன சொல்கிறாரோ, இன்றைக்கி என்ன வேலையை தராரோ, ஆனால் எதிரடா சண்டையை மூட்டலான் இருக்கிறாரோன்னு பயந்து பயந்து போவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க மத்தியானம் 1 to 2 சனி ஓரையில் தயிர் சாதம், ஓகே, நிறைய பேருக்கு நீங்கள் தயிர் சாதம் தானமாக கொடுத்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு அந்த உயர் அதிகாரியால் நமக்கு பயமே இருக்காது. ஓகே, அப்புறம் எந்த வேலைக்கு போனாலும் பிரச்சனை மேடம், நான் ஒரு வேலைக்கு நான் செவனே தான் என் வேலை பார்த்துட்டு இருக்கேன், பக்கத்தில் இருக்கக்கூடியவன் என்கிட்ட பிரச்சனைக்கு வருவான். அதனாலே எனக்கு ஒரு கௌரவ குறைச்சலாகவே இருக்குது மேடம். இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் 1:30 to 3 யமகண்ட நேரம், அந்த நேரத்தை நீங்கள் விநாயகரை வழிபடுங்க. விநாயகரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகும். அப்புறம் பாருங்கள், நிறைய முதலாளிக்கு தொழிலாளியாலே பிரச்சனை. பெரிய ஃபேக்ட்ரி வச்சுருப்பாரு, யாருக்கு பயப்படணும்? தொழிலாளி இல்லாமல் வச்சிருந்து என்னத்துக்கு? அப்போ அவங்க ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, அது இவங்க சம்பளத்தை சரியாக கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துன்னா முதலாளி என்ன பண்ணணும், 4:30 to 6 அந்த பிரதோஷ நேரத்தில் சிவ வழிபாடு நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தொழிலாளிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதா? அப்போ உத்தியோகம் எப்படி கிடைக்கணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன், பதவி உயர்வு எப்படி கிடைக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல வேலை கிடச்சி நீங்கள் அமோகமாக வருவீங்க. ஓகேங்களா? சரி, நாளைக்கு வேற ஒரு பதிவில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.